அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் சகுந்தலா. நான் முதுகலை பட்டப்படிப்பு படித்திருக்கிறேன். என் அப்பா மனைகளாக உருவாக்கப்பட்ட இடங்களில் தனித்தனி வீடுகளை கட்டி நல்ல விலைக்கு விற்கும் சிவில் இன்ஜினியர். சாலை விபத்தில் வலது காலில் முறிவு ஏற்பட்டு கால் கட்டுடன் வீட்டிலேயே 6 மாதங்களாக முடங்கி கிடக்கிறார். என் அம்மா ஒரு டெய்லர். வீட்டிற்கு ஒரே மகளான எனக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தனர். மேட்ரிமோனியல் மற்றும் தரகர்கள் மூலமாக வரன்கள் வந்து குவிந்தன. வருங்கால கணவரை பற்றி எனக்கு பலவிதமான கனவுகள் இருந்தன. திருநெல்வேலியில் இருந்து ஒரு வரன் வந்தது. பொறியியல் பட்டப்படிப்பு முடித்திருப்பதாகவும் தற்போது பிரிண்டிங் பிரஸ் வைத்திருப்பதாகவும் சொன்னார்கள். அந்த பையனின் அப்பா 10 ஆண்டுகளுக்கு முன் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனதாகவும் அதன் பிறகு அவர் பார்த்து வந்த தொழிலை அவரது மகன் தொடர்ந்து பார்ப்பதாகவும் சொன்னார்கள். அவர்கள் வீட்டில் அவன் ஒரே பையன். 170 சென்டிமீட்டர் உயரத்தில் புது நிறமாக இருந்தான். சிரித்த முகம். அவனை பார்த்தால் கடித்து தின்னலாம் என்ற ஆசை வரும் அனைவருக்கும். பார்த்தாலே வசியம் பண்ணும் முகம் அவனுக்கு. எனக்கு அவனை பிடித்து போக இவனையே திருமணம் செய்து கொள்கிறேன் என பெற்றோரிடம் கூறிவிட்டேன். மாப்பிள்ளையை விட அவனின் அம்மாவை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. பார்க்கவே பாந்தமாக இருந்தார். அவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று எனக்குள் ஏதோ உள்ளுணர்வு சொல்லியது. அவர்கள் என்னை பெண் பார்க்க வந்தனர். வரும்போது என் கைகளை வாஞ்சையாக பற்றி, இனி நீ மருமகள் அல்ல, என் மகள், கண்ணின் கருவிழி போல் உன்னை பாதுகாப்பேன் என்று கூறினார். எனக்கு அன்று அவர் பேச்சில் இருந்த போலித்தனம் தெரியவில்லை. அவர் பேசியதை உண்மை என நம்பினேன். எங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. முதலிரவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நானும் என் அறையில் முதலிரவிற்காக தயாரானேன். என் கணவரோ அவர் அம்மாவின் அறையில் இருந்தபடி முதலிரவு அறைக்கு வர மறுத்தார். பலவந்தமாய் அவரை நான் இருந்த அறைக்குள் முதலிரவிற்காக தள்ளினர். வந்தவன் கேட்ட முதல் கேள்வி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. என் அம்மாவையும் இங்கு கூட்டிட்டு வந்து படுக்க வச்சா என்ன என்றான். அதன் பின் தான் எனக்கு அவனை பற்றிய உண்மை தெரிந்தது. என் புருஷன் ஒரு அம்மா பிள்ளை என்று. அவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என எனக்கு தெரியவில்லை. அவன் பகல் பொழுதில் என் செல்லக்குட்டி என்று அம்மாவை கட்டிக்கொள்வான். அம்மாவின் கன்னத்தில் முத்தமிடுவான். இரவில் படுக்கும் பொழுது அவனது அம்மா பயன்படுத்தும் சேலையை எடுத்து வந்து அதையே போர்வையாக விரித்து படுத்துக்கொண்டு என்னையும் படுக்க வைப்பான். பெரும்பாலும் அம்மாவுடன் தான் தூங்குவான். அவன் தாம்பத்தியத்திற்கு சரிவர மாட்டானோ என்ற எண்ணம் எனக்கு வந்தது.
அவன் அம்மாவுடன் படுத்துக் கொள்ளும் அவனை கட்டாயப்படுத்தி என் அறைக்கு அழைத்து வருவேன். கொஞ்ச நேரத்தில் அவன் அம்மா வந்து கதவை தட்டி மகனை அழைத்து கொண்டு செல்வார். என் வீட்டில் சொல்லி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என முடிவெடுக்கலாமா என்று யோசித்தேன். என் மாமியாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு வடிகட்டின கஞ்சம். மகனை கறிக்கடைக்கு அனுப்பி 100 கிராம் கறி வாங்கி வர சொல்லுவார். அதனை மூவருக்கும் பங்கு பிரித்து வைக்குமாறு சொல்வார். சிக்கன் மற்றும் மீன் வாங்கினாலும் இதே கதைதான். எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைந்ததை எண்ணி பல நாட்கள் அழுதேன். என் மாமியார் எப்போது பார்த்தாலும் தன் மகனை வளர்க்க அவர் பட்ட கஷ்டத்தை கூறிக்கொண்டிருந்தார். அரும்பாடுபட்டு வளர்த்த என் மகனை இப்போ உனக்கு ஈஸியா தூக்கி கொடுத்துட்டேன் என்று சொல்லி அழுவார். அதோடு நிற்காமல், ஏற்கனவே என் மகனின் பாசத்தை பாதியா பங்கு போட்டுட்ட, குழந்தை பிறந்தா என்னை ஒதுக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவீங்க, அதனால் இன்னும் 3 ஆண்டுக்கு நீங்க 2 பேரும் குழந்தை பெத்துக்க கூடாது என்று கண்டிஷன் போட்டார். அவர் மகனை தற்காலிக கர்ப்பத்தடை முறைகளை கையாள சொல்லி இருக்கேன். நீ நினைச்ச நேரமெல்லாம் உன் புருஷனை கொஞ்ச விட மாட்டேன், வாரம் ஒரு நாள் தான் அனுமதிப்பேன், அதுவும் தாம்பத்தியம் முடிந்தவுடன் அவன் என்னுடன் வந்து படுத்துக் கொள்வான் என்று என் மாமியார் கண்டிஷன் போட்டார். என் கணவரோ அம்மா சொல்லை தட்டாத பிள்ளையாக அவர் என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்படும் பிள்ளையாக நடந்து கொண்டார். மாமியாருக்கு உடலில் சில நோய் வேறு இருக்கிறது. அதற்காக மருந்துகளை எடுத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு இருக்கும் உடல் பிரச்சனைகளை பார்த்தால் இன்னும் எத்தனை வருடங்கள் உயிரோடு இருப்பார் என்றே தெரியவில்லை. அப்படி இருந்தும் ஏன் இப்படி தன் மகன் வாழ்க்கையை கெடுக்கிறார் என்று எப்போதும் யோசித்துக் கொண்டிருப்பேன். என் கணவரோ என் மாமியாரை விட ஒருபடி மேல் சென்று அம்மா இறந்துவிட்டால் உடன்கட்டை ஏறுவேன் என்று என்னிடம் சொன்னான். இப்படி ஒரு அம்மா பிள்ளை என்று திருமணத்திற்கு முன் தெரிந்திருந்தால் கல்யாணத்தையே தடுத்து நிறுத்தி இருப்பேன். இப்போது என்ன செய்வது என யோசித்துக் கொண்டிருந்தேன். புதிதாக திருமணம் முடிந்துள்ளது. கணவனை தேனிலவு என்று சொல்லி வெளியூருக்கு அழைத்து செல்லலாம் என்று முடிவு செய்தேன். ஒரு வாரம் என் கணவர் அம்மாவை விட்டு என்னுடன் இருந்தால் அவர் மாறுவதற்கு வாய்ப்புள்ளது என்பதால் அன்று இரவு என் கணவர் என்னுடன் இருக்கும் நேரத்தில் அவரை சம்மதிக்க வைத்தேன். தேனிலவு செல்லும் விஷயத்தை மாமியாரிடம் சொன்னேன். அவர் யோசித்து பதில் சொல்வதாக சொன்னார். அன்று மாலை என்னிடம் வந்தவர், என் பிள்ளை தனியாக உன்னுடன் வரமாட்டான், நானும் அனுப்ப மாட்டேன் என்று சொன்னார். என் கணவரோ அம்மா சொன்னாதான் நான் வருவேன் என்று சொல்லிவிட்டு அவரது அம்மாவுடன் சென்று படுத்துக் கொண்டார். நான் போட்ட தேனிலவு பிளானும் கேன்சல் ஆனது.
இதற்கு மேலும் பொறுக்க முடியாது என்று என் வீட்டில் சொல்லிவிடலாம் என முடிவு செய்தேன். ஆனால் என் மாமியாரோ, இங்கு நடப்பதை உன் பெற்றோரிடம் சொன்னால் உன்னை விவாகரத்து பண்ணுமாறு என் மகனிடம் சொல்லுவேன். என் மகன் நான் சொல்வதை தான் கேட்பான் என்று மிரட்டினார். ஒரு மாமியாரே எனக்கு சக்களத்தியாக வந்திருக்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். என் மாமியார் இல்லை என்று வைத்துக் கொண்டால் என் கணவருடன் குடும்பம் நடத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றே எனக்கு தோன்றியது. என் கணவரும் மாமியாரும் காலை உணவை முடித்துவிட்டு கிளம்பி பிரிண்டிங் பிரஸுக்கு சென்று விடுவார்கள். அவர்கள் சென்ற பின்பு நான் மன நிம்மதிக்காக வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கும் கோயிலுக்கு செல்வது வழக்கம். சாமி கும்பிட்டு விட்டு கோவில் வளாகத்தில் அமைதியாக உட்கார்ந்திருப்பேன். என்னை போலவே நிறைய பேர் அங்கங்கே உட்கார்ந்திருப்பார்கள். சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு கிளம்பி செல்வார்கள். அதுபோல் நானும் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி விடுவேன். அன்றும் அப்படி கோவிலுக்கு சென்றிருந்தேன். சாமியை கும்பிட்டு விட்டு உட்கார்ந்திருந்த போது அருகில் ஒரு வயதான பாட்டி வந்து உட்கார்ந்தார். அவரும் என்னை போலவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் கோவிலுக்கு வரக்கூடியவர். என்னிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். அவர் பிரச்சனைகளை சொல்லி புலம்பினார். சிறிது நேரம் பேசிவிட்டு நாங்கள் இருவரும் வீட்டிற்கு கிளம்பிவிட்டோம். அடுத்த வெள்ளிக்கிழமை நான் சென்றிருந்த போது அந்த பாட்டியும் வந்திருந்தார். அவரிடம் நான் என் பிரச்சனைகளை பற்றி சொன்னேன். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவர், இது போன்ற அம்மா பிள்ளைகளை சுலபமாக பொண்டாட்டி தாசன்களாக மாற்றிவிடலாம் என்றார். அது எப்படி என்று நான் கேட்க, தாம்பத்தியம்தான் அதற்கு மிகச்சிறந்த எலிப்பொறி. கணவனை தாம்பத்தியத்தால் சுலபமாக உன்வசமாக்கி விடலாம் என்றார். நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்தார். வரும்போது என் கணவரையும் மாமியாரையும் பற்றி யோசித்துக் கொண்டே வீட்டிற்கு வந்தேன். என் கணவர் வீட்டிற்கு ஒரே மகன். அப்பா இறந்து 10 ஆண்டுகள் ஆகிறது. ஆகவே கணவரும் மாமியாரும் இணைந்தே பிரிண்டிங் தொழிலை செய்திருப்பார்கள். தினசரி வாழ்க்கையிலும் நெருக்கமாக செயல்பட்டிருப்பார்கள். உனக்கு நான் எனக்கு நீ என்ற தாரக மந்திரத்தில் அவர்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்றிருக்கும் என்று நினைத்து கொண்டேன். அதனால் என் கணவரை பாட்டி சொல்லியது போல் வசியப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தேன். வீட்டிற்குள்ளேயே போகும்போதும் வரும்போதும் மாமியாருக்கு தெரியாமல் கணவனை முத்தமிட்டு அவனை சூடேற்றினேன். அவனை பார்த்து கண்களை குறுக்கி உதடுகளை குவித்து சைகை செய்தேன். அவர் அருகில் சென்று விரசமான ஜோக்குகளை கூறி கணவனை சிரிக்க வைத்தேன். என் கணவர் அவர் அம்மாவிடம் சென்று, இன்று மட்டும் என் மனைவியுடன் படுத்துக் கொள்ளவா என்று கேட்டார். என் மாமியாரும் சரி என்று சொல்லி என் கணவரை என்னுடன் அனுப்பி வைத்தார். அவரை என்னுடன் குடும்பம் நடத்த தயார்படுத்தினேன். அம்மா என்பது புனிதமான கோயில், அம்மாவை வணங்க வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லி அவருடைய மனதில் ஆழமாக பதிய வைத்தேன்.
எல்லோருக்கும் ஒரு காலம் இருக்கிறது. உன் காலத்தை கணவருடன் கழித்து விட்டாய். இது என் வாழ்க்கை, அதை நான் வாழ அனுமதி தாயே என்று தன் அம்மாவிடம் என் கணவரை பேசும் அளவிற்கு அவரை தயார்படுத்தினேன். அம்மா என்பவள் சாமி போன்றவள். அவள் இருக்கும் இடத்தில் நீங்கள் படுத்துக் கொள்வது, அவர் புடவையை எடுத்து அதில் படுத்துக் கொள்வது, இதெல்லாம் தவறு என்று சொல்லி புரிய வைத்தேன். என் மீதான மோகம் அதிகரிக்க அதிகரிக்க அம்மாவின் மீதான ஈர்ப்பு குறைய ஆரம்பித்தது. மாமியாருக்கு எதிராக காய் நகர்த்தி சாமர்த்தியமாக என் கணவரை நான் வசியப்படுத்துவதை தெரிந்து கொண்ட என் மாமியார் அவர் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தார். நேரடியாகவே என்னிடம் சவால் விடுத்தார். இன்னும் ஒரு வாரத்திற்குள் உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டுகிறேன். நான் உயிரோடு இருக்கும் வரை நான் சொல்வதை கேட்டுதான் என் பிள்ளை நடப்பான். அதை மாற்ற முயற்சித்தால் என்ன நடக்கும் என்பதை பார் என்று சொல்லிவிட்டு சென்றார். மாமியாரை எதிரியாக பாவிக்க வேண்டாம், எனக்கு என் கணவர் கிடைத்தால் போதும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவரோ தன் மகனுக்கு திருமணமான பின்பும் அவரை விட்டு விலகி இருக்காமல் அவர் வாழ்க்கையையும் கெடுத்து என்னை திருமணம் செய்து வைத்து என் வாழ்க்கையையும் கெடுக்கிறாரே, என்னை எதிரியாக நினைக்கிறாரே என்று மனதிற்குள் குழப்பம் என்னை ஆட்கொண்டது. ஒரு வாரத்தில் அவர் போட்ட திட்டத்தில் வெற்றி பெற்றார். பிரிண்டிங் கடைக்கு சென்ற பிறகு என் மீது தவறான எண்ணத்தை பதிய வைத்ததோடு, உனக்கு அம்மா வேண்டுமா இல்லை மனைவி வேண்டுமா, நீயே முடிவெடுத்துக்கொள், மனைவிதான் வேண்டும் என நீ சொன்ன அடுத்த நிமிடம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என அவரை பிளாக்மெயில் செய்தார். அதோடு நிற்காமல் ஒரு நாள் பூச்சி மருந்து டப்பாவில் வெறும் தண்ணீரை நிரப்பி அதை குடித்து சாகப் போகிறேன் என்று மிரட்ட, என் கணவரோ அம்மாதான் முக்கியம் என முடிவெடுத்தார். 4 நாட்கள் என் கணவர் என் பக்கத்திலேயே வராமல் பார்த்து கொண்டார். என்னை விவாகரத்து செய்வதாக சொல்லி விடுதலை பத்திரத்தில் என் கணவர் கையெழுத்தை பெற்று என்னிடம் நீட்டினார். நாளை நீ உன் அம்மா வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும் என்றும் சொல்லிவிட்டார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என் கணவரிடமும் சென்று பேச முடியவில்லை. சாப்பிடலாம் என்று டைனிங் டேபிளுக்கு வந்த நான் அப்படியே மயங்கி விழுந்தேன். என் கணவரும் மாமியாரும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். என் மாமியார் சொன்னதை போல் தற்காலிக கருத்தடை சாதனங்களை கணவனை உபயோகிக்க விடாமல் தடுத்திருந்தேன். அதன் விளைவாக நான் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார் என்னை பரிசோதித்த டாக்டர். நான் கர்ப்பமான விஷயத்தை கேட்டு மாமியாரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் மாமியார் கொடுத்திருந்த விடுதலை பத்திரத்தை கிழித்து எறிந்தேன். என் கணவரோ அப்பாவாக போகிறோம் என்ற சந்தோஷத்தில் என்னிடம் பாசமாக நடந்து கொண்டார்.
குழந்தை பிறந்துவிட்டால் தன் மகனுக்கு தன் மீது இருக்கும் ஈர்ப்பு குறையும். மகன் என்ற நிலையிலிருந்து அப்பா என்ற நிலைக்கு சென்றால் தன் மகன் தன்னை முழுமையாக ஒதுக்கி விடுவான் என்று யோசித்த என் மாமியார் இப்போதைக்கு எப்படியாவது குழந்தை பெற்றுக் கொள்வதை தடுக்க வேண்டும் என முடிவெடுத்து அதற்கான திட்டத்தை தீட்டினார். இதற்கு மேலும் நாம் அமைதியாக இருக்கக்கூடாது, மாமியாரா மருமகளா என்பதை பார்த்து விடலாம் என நானும் எதற்கும் தயாராக இருந்தேன். அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை எங்கள் வீட்டிற்கு ஒருவர் வந்தார். அவர் என் மாமனார் காலத்திலிருந்து தொழில் விஷயமாக கடன் கொடுத்து வருவதாகவும், தற்போது மொத்த தொகை 10 லட்சம் நீங்கள் தர வேண்டும், எனக்கு அவசர தேவை இருக்கிறது, அதனால் பணத்தை சீக்கிரம் கொடுத்தால் நல்லது என்று சொன்னார். என் மாமியாரும் கொஞ்சம் கொஞ்சமாக தந்து விடுவதாக சொல்லிக் கொண்டிருந்தார். என் கணவருக்கும் அவரை தெரிந்திருந்தது. அவருக்கு பணம் தர வேண்டும் என்பதும் தெரிந்திருந்தது. ஆனால் இவ்வளவு பெரிய தொகை என்றதும் என் கணவரை சற்று ஆடி போனார். ஒரு வழியாக என் கணவர் அவரை சமாளித்து அனுப்பி வைத்தவுடன் என் கணவரிடம் மாமியார், இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும் என சொல்லிக் கொண்டிருந்தார். குழந்தை பிறக்கும் வரை பெற்றோர் வீட்டில் இருக்க வேண்டும், அதுதான் பாதுகாப்பு என நான் முடிவு செய்து வைத்திருந்தேன். அதன்படி என் மாமியார் தன் மகனை கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்க எனது அப்பா மற்றும் உறவினர் சிலர் வீட்டிற்கு வந்தனர். என் மாமியாரும் அவர்களை வரவேற்றார். பிரச்சனைகளை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. கர்ப்பமாக இருப்பதால் எங்கள் வீட்டில் இருக்கட்டும் என்று சொல்ல என் மாமியாரும் எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. நான் கிளம்பி என் அப்பாவுடன் வீட்டிற்கு வந்தேன். என் அம்மாவிடம் நடந்த அனைத்து விஷயத்தையும் சொன்னேன். என் அம்மாவோ, கண்டிப்பாக உன் கணவன் உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் உன்னை வந்து பார்ப்பான் என்று சொன்னார். என் அம்மா சொன்னதை போலவே 4 நாட்களில் என்னை வந்து ரகசியமாக பார்க்க ஆரம்பித்தார் என் கணவர். என் கணவருக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை கற்றுக் கொடுத்தேன். இன்னும் எத்தனை நாள் அவர் உயிருடன் இருப்பார்? பிறந்தவர் அனைவரும் இறந்துதானே ஆக வேண்டும். அவர் வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது, நம் வாழ்க்கையை அவர் வாழக்கூடாது என்று சொல்லி புரிய வைத்தேன். கடன் கேட்டு வந்தவரை தனியாக சந்தித்து பேசுமாறும், கடன் 10 லட்சம் தர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஏமாற்றுவது தெரிந்தால் காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பேன் என மிரட்டி பார்த்தால் உண்மையை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி என் கணவரை அனுப்பி வைத்தேன்.
அதன்படியே என் கணவரும் அவரை மிரட்ட, கடன் கொடுத்தவரோ பயந்து போய் உங்கள் அம்மா சொல்ல சொன்னதை சொன்னேன், கடன் பாக்கி எதுவும் இல்லை, அதெல்லாம் என்றோ தீர்ந்து விட்டது என சொல்லிவிட்டார். என் மாமியாரின் திட்டத்தை என் கணவர் தெரிந்து கொண்டாலும் அவரிடம் அது பற்றி கேட்டுக்கொள்ளவில்லை. என் மாமியாருக்கு என் கணவர் என்னை வந்து சந்திப்பது தெரிந்தவுடன் என் கணவரிடம் அம்மா வேண்டுமா இல்லை மனைவி வேண்டுமா என கேட்டார். அதோடு மனைவிதான் வேண்டும் என்றால் நீ இங்கு வரக்கூடாது, இது என் வீடு, என் பிரிண்டிங் பிரஸ், உனக்கு அதில் உரிமை இல்லை, நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்லி மிரட்ட, என் கணவரோ எனக்கு மனைவியும் என் குழந்தையும் தான் வேண்டும், அவர்கள்தான் என் வாழ்க்கை, ஆனால் நீயும் என்னுடன் இருப்பதையே நான் என்றைக்கும் விரும்புவேன் என்று சொல்லிவிட்டு எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார். ஒரு மாதம் தனியாக இருந்த மாமியாருக்கு மகனை பார்த்து அவனிடம் பேசி வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து எங்களது வீட்டிற்கு வந்தார். என் அம்மா அவரிடம் உங்கள் பிள்ளையை மட்டும் அனுப்பினால் போதுமா என்று கேட்க, இல்லை, என்னுடைய மருமகளும் வேண்டும், தனிமை எனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தது, என் வாழ்க்கை எப்போதோ முடிந்து விட்டது, இது அவர்கள் வாழ்க்கை, அவர்கள் வாழ்ந்து கொள்ளட்டும், நான் அவர்களுடன் என் கடைசி காலத்தை கழித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அவர் பேசிய வார்த்தைகளில் இருந்த உண்மை அவருக்கு தனிமை எப்படி ஒரு பாடத்தை கற்றுத்தந்துள்ளது என்று புரிந்து கொண்டேன். 2 ஆண்டுகள் ஓடியது. அவர் எங்களோடு இருந்து பேரப்பிள்ளைகளோடு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். நானும் என் கணவரும் சேர்ந்து தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருக்கிறது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.